ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, 25/8/25 மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. காரணத்தோடு தான் உன் கண்ணில் பட்டுள்ளேன். கேள் கண்மணியே, இது உன் சாயின் அன்பு வாக்கு, உண்மை வாக்கு. நிச்சயமாக நடக்கும், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஆம் தங்கமே, உன் வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. நல்ல முன்னேற்றம், அருமையான முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. தங்கமே, பொன் பொருளை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி தான். ஏன்னா அதை யாரும் உனக்கு கடனாக கொடுக்க மாட்டார்கள். மகிழ்ச்சியாக வாழ 1000 வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்றே மூன்று வழிகள்தான். நடப்பது நடக்கட்டும் என்று இருந்துவிடு, போனது போகட்டும் என்று இருந்துவிடு, வருவது வரட்டும் வந்து பார்ப்போம் என்று இருந்துவிடு. கொஞ்சம் சிரிக்க கற்றுக்கோ. காயங்களோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல தான். அப்படி சிரிக்க பழகிக்கிட்டேனா அந்த காயமும் பெரிதல்ல என்பதை நினைவில் வச்சுக்கோ. எத்தனை முறை உன் சந்தோஷங்கள் பறிக்கப்பட்டாலும் பூத்துக்கொண்டே இருக்கணும். பூக்களைப் போல் நீ இருக்கணும். உன் சாயி சொல்வது சரிதானே? மலர்ந்த முகத்தோடு இரு. உன் மன எண்ணங்கள் தான் உண்மையான வாழ்க்கை. பணத்திற்காக அன்பு வைக்கிறார்கள், அது பாதியிலேயே விலகிவிடும். அழகுக்காக அன்பு வைக்கக்கூடாது, அது அர்த்தமின்றி போய்விடும். அன்புக்காக அன்பு வை. ஏன்னா அது அஜந்தா ஓவியம் போல் நிலைத்திருக்கும். ரசிக்க தெரிந்தவர்களுக்கு இருட்டு கூட அழகுதான். சிரிக்க தெரிந்தவர்களுக்கு சோகம் கூட சுகம்தான். உண்மையான அன்பு உன்னிடம் பேச நேரத்தை உருவாக்கும். ஆனால் பொய்யான அன்பு உன்னிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கி கொண்டிருக்கும். உன் மனம் ஒரு கண்ணாடி தங்கமே. அதை நீ எப்படி வெளிப்படுத்துகிறாயோ அதுதான் அது பல மடங்காக உன்னை பிரதிபலித்து காட்டும். முடிந்தவரை நல்லது எடுத்துக்கொண்டு நல்லதே வழங்கினால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாயி சொல்வதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் நீ நிறையவற்றை உணர்வாய். உணர்ந்தால்தான் எதையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். கிடைக்காததை நினைத்து வருத்தப்பட்டு கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்தினால் உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவரின் மீது கோபம் படக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் நீ உயர்ந்த எண்ணத்தோடு இருக்கணும். செய்தது தவறு என்றால் காலில் விழ தயங்காதே. ஆனால் செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழந்துவிடும்.
கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ நேர்மையாக இருக்கிறாய். நீ ஏமாற்றப்பட்டாலும் மற்றவர்களை ஏமாற்ற மாட்டாய். உன் நம்பிக்கை, அப்படிப்பட்ட உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் எல்லாருடைய பேச்சையும் நீ கேட்கலாம், நம்பலாம். ஆனால் ஆராயணும், ஆராயாமல் இருக்கக்கூடாது. மறந்து விடாதே. உன் சிந்தனையை நீ முடக்கிவிடக்கூடாது. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் நீ வெற்றியைத்தான் உருவாக்குவாய். போராடணும் என்பதைத்தான் இப்படி சொல்லுகிறேன். அதிர்ஷ்டம் அதிக நேரம் இருக்காது, எப்போதும் உதவி கிடைக்காது. ஆனால் உன் தன்னம்பிக்கை மட்டும் எப்போதும் ஜெயித்து கொண்டே இருக்கும். அதனால் யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் உன்னுடன் பழக மாட்டார்கள், தெரிஞ்சுக்கோ. ஓடி ஓடி உழைக்கிறாய், ஆனால் கடைசி காலம் வரை உனக்கு உதவி செய்யும் உறவு உன்னோடு வர வேண்டும். உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. நேரம் போய்கிட்டே தான் இருக்கும். நீ செய்ய வேண்டியதை செய், அதுவும் இப்போதே செய், காத்திருக்காதே. உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. அவ்வளவுதான். சாயின் பிள்ளைகள் தனித்துவமாக தெரிய வேண்டும். யாரும் மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடு, தப்பில்லை. மனமாற மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடு. எல்லோரையும் நம்பணும், ஆனால் அளவுக்கு அதிகமாக நம்பாதே. நான் உனக்கு நல்லது செய்து கொண்டே தான் இருப்பேன், பயப்படாதே. இழந்தது எதுவென்று ஒருபோதும் யோசிக்காதே, இருப்பது எதுவென்று மட்டும் யோசி. போனது போகட்டும், யோசிச்சுக்கிட்டே இருக்காதே. உனக்கு நிலைப்பது எது அதை பற்றி மட்டும் யோசி. விலகியது விலகியதாகவே இருக்கட்டும். உன் விருப்பத்தை பார், எதை விட்டாய் என்று பார், நீ பெறப்போவது எதை என்று யோசி. ஆனால் காரணத்தை மட்டும் யோசி. யாரும் எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகட்டும், நீ கவனமாக வாழ்ந்துவிடு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பரிகாசத்தை எண்ணி வாழவே வேண்டாம். அது அப்போதே நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். சூழ்நிலை மட்டும் பார்த்து பிரச்சனையை தீர்மானிக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் நிறைய நிறைய திட்டங்கள் வைத்திருப்பார்கள். ஆசைப்படு தப்பில்லை, ஆனால் அதை அடைய தகுதியை வளர்க்காமல் இருப்பதுதான் தப்பு. தங்கமே, கடலுக்கு கல்லெறிவதால் அதற்கு துயரம் ஏற்படுமா? ஆனால் கல் காணாமல் போய்விடும்.
நீ கடலாக இருக்கணும். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ முடியாதான், ஆனால் யாருக்கும் பிடிக்காமல் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கவலைகளோடு தூங்காதே எப்போதும். அது மன சுமையோடு வாழ்வதற்கு சமம். நல்ல உழைப்பு உழைந்து விடு. உழைப்போடு வாழ்ந்தால், முயற்சியோடு வாழ்ந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். நல்ல தூக்கம் கிடைக்கும். தூக்கத்தால் நிம்மதி வரும். நிம்மதியால் மகிழ்ச்சியை தரும். அவ்வளவுதான். யாரும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். நீ எழுந்தாயா, வேலை செய்தாயா, நேர்மையாக இருந்தாயா, அப்படித்தான் செல்லணும். நல்ல வழி பாதையில் சென்றாயா, குறுக்கு வழி பாதையில் போகக்கூடாது. உன் வாழ்க்கையை அச்சுறுத்தும் அளவுக்கு இருக்காது, நிச்சயம் இருக்காது. யார் என்ன வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும். ஒரு சிலவற்றை செய்வதை ரகசியமாக செய், அதுதான் நல்லது. எல்லோத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்காதே. ஏன்னா ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது. எது அபாயகரம் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை கவனமாக கேள். இன்று உனக்கு நல்ல நாளாக விடிந்துள்ளது. நான் சொன்னதையெல்லாம் கேட்டால் நிச்சயம் உன் மதிப்பை உயர்த்தி கொள்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.